Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு நம்ம ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை குறித்து பார்க்கலாம். இர- இரண்டு யோவான் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல என்ன சொல்லியிருக்கிறது நம்ம பார்க்கலாம். உங்கள் செய்கைகளின் பலனை இழந்து போகாமல் பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அதற்கு முன்பு இருக்கிற வசனங்களை நீங்க பார்க்கும்போது அங்க என்ன சொல்லியிருக்கிறதுனா, கெட்ட உபதேசங்களுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து வழுவி போகாமல் கிறிஸ்துவின் உபதேசத்திலே நிலைத்து நிற்க வேண்டும். நீங்கள் நிலைத்து நிற்கும் போதுதான் உங்களுக்கு பூரண பலன் கிடைக்கும் என்று அந்த வசனங்கள் சொல்லியிருக்கிறது. வேதத்துல நம்ம எல்லாருமே இல்லை, இப்போ நிறைய பேர் பிளஸ்ஸிங்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, பிளஸ்ஸிங் உன்னை தேடி வருமா, நீ அவருக்கு முன்பாக உண்மையாயிரு, அவருடைய உபதேசத்துல உண்மையாயிரு, அவரை பற்றுகிற விசுவாசத்துல நீ உண்மையாயிரு. வசனத்துல வேதத்துல அநேக ஆசீர்வாதமான வார்த்தைகள் உண்டு. நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுகிறோம், தீர்க்க தரிசன வார்த்தைகளை, ஆசீர்வாதமான வார்த்தைகளை மட்டுமே படிக்கிறோம். ஆனா ஒவ்வொரு ஆசீர்வாதத்துக்கும் முன்பாக ஒரு கட்டளை உண்டு வேதத்துல. அந்த கட்டளையை நம்ம செய்யும் போது அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம எல்லாருமே நினைச்சுக்கிறோம் அந்த ஆசீர்வாத வார்த்தைகளை கன்ஃபஸ் பண்ணாலே நம்மளுக்கு கிடைச்சிரும். கிடையாது. ஆண்டவர் ஒரு கட்டளை வைத்திருக்கிறார். அந்த கட்டளையை நம்ம செய்யும் போது, அவர் சொல்லுகிற வேலையை அந்த கட்டளையை நம்ம கடைபிடிக்கும் போது நமக்கு அவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இங்கேயும் அதுதான் சொல்லியிருக்கிறது, நீங்க பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையா இருங்கள். எப்படி பூரண பலனை பெற முடியும்? கிறிஸ்துவுக்குள்ளே நீங்கள் நிலைத்திருக்கும் போதுதான் உங்களுக்கு பூரண பலன் கிடைக்கும். கிறிஸ்துவுக்குள்ளே நிலைத்தில்லாமல் ஆசீர்வாதத்தை வேண்டி, அதாவது வஞ்சக வார்த்தைகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்க அதை விரும்புனீங்கன்னா உங்களுக்கு பலன் கிடைக்குமே தவிர பூரண பலன் கிடைக்காது. இங்கே கர்த்தர் சொல்கிறார், கிறிஸ்துவின் உபதேசத்திலே நிலைத்து நிற்கும் போது உங்களுக்கு பூரண பலன் கிடைக்கும் என்று ஆண்டவர் சொல்கிறார். இன்றைக்கு நம்மை நாமே மாற்றிக்கொள்வோமா? ஆண்டவரே, உம்முடைய கட்டளைகளை நாங்கள் கை கொண்டு நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீர் கொடுத்திருக்கிற காரியத்தை நாங்கள் உண்மையாய் செய்ய உதவி செய்யுங்க. உங்க உபதேசத்துல நிலைத்து நிற்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, உங்களுடைய கிறிஸ்துவின் உபதேசத்திலே நிலைத்து நின்று நீர் கொடுத்து கொடுக்க விரும்புகிற அந்த பூரண பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஆசீர்வாதத்தை மட்டுமே தேடி ஓடுகிற கூட்டமாய் அல்லாதபடிக்கு உம்முடைய உபதேசத்திலே நிலைத்திருக்கிற கூட்டமாய், உண்மையாய் உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற கூட்டமாய் ஆண்டவரே நாங்கள் இருக்க கிருபை செய்யுங்க. பிளெஸ்ஸிங்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறதை காட்டிலும் உம்முடைய உபதேசத்துக்கும் உம்மேல் வைத்திருக்கிற விசுவாசத்துக்கும் நாங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது இந்த பிளெஸ்ஸிங் எல்லாம் எங்களை தேடி வருமே ஆண்டவரே. அந்த வெளிச்சத்துக்குள்ளே நீர் எங்களை நடத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உபதேசத்திலே நிலைத்து நிற்க உதவி செய்யுங்க. நீரே காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.